இந்த பாடல் சொல்லுகிறது, காற்றையும் நான் காண்பதில்லை, மழையையும் நான் காண்பதில்லை.
காண்பதில்லை.
எத்தனை பேருக்கு அந்த பாட்டு கேட்டிருக்கீங்க, பார்த்துருக்கீங்க? வானம் பூமி படைத்த தேவனே,
காற்று
காற்றையும் நான் பார்ப்பதில்லை,
பதில்லை,
மழையையும் நான் பார்ப்பதில்லை.
மழையையும் நான் பார்ப்பதில்லை,
சொல்லுங்க. காற்றையும் நான்
காற்றையும் நான் பார்ப்பதில்லை, மழையையும் நான் பார்ப்பதில்லை.
வாய்க்கால்கள்
வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரம்பிடும் என்றவரே, வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரம்பிடும் என்றவரே.
நிரம்பிடும் என்றவரே, வாய்க்கால்கள் தண்ணீரா நிரம்பிடும் என்றவர். எத்தனை பேர் இந்த கால வேளையில் விசுவாசிக்கிறீங்க? பகல் வேளையில சூழ்நிலை எனக்கு நல்லா தோன்றாட்டாலும் எனக்கு ஒத்தாசை செய்கிற பர்வதமாகிய கர்த்தர் என் தேவையை சந்திப்பார், என் பிள்ளைகளின் தேவைகளை சந்திப்பார், என் பிள்ளைகளுடைய படிப்புக்கு உதவி செய்வார், என் பிள்ளைகள் நல்லா படித்து நல்லா வருவாங்க, என் கர்த்தராலே இது ஆகும்.
ஆமென்.
சொல்றவங்க கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுவோமா? சொல்லுங்க. காற்றையும் நான்
பார்ப்பதில்லை, மழையையும் நான் பார்ப்பதில்லை, காற்றையும் நான் பார்ப்பதில்லை, மழையையும் நான் பார்ப்பதில்லை.
ஓ வாய்
வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரம்பிடும் என்றவரே.
வேறெங்கிருந்தும் இல்லை,
வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன்.
உம்மையே நோக்கி பார்க்கிறேன்.
வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன்.
வானம் பூமி படைத்த தேவனே,
படைத்த தேவனே, எனக்கு ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. கண்களை ஏறெடுப்பேன் நான், ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. வானம் பூமி படைத்த தேவனே, எனக்கு ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே.
உங்களை ஏறெடுப்பேன்.
கண்களை ஏறெடுப்பேன் நான், ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன்.
ஹல்லேலூயா. ஆமா, எத்தனை பேர் இந்த பாட்டை நல்லா உற்சாகமா பாட போறீங்க? பிள்ளைகள் வாங்க, முத மாதிரி எல்லாரும் ஸ்டேஜுக்கு வந்துருங்க. இன்னைக்கு கர்த்தரை நீங்க துதித்து ஆராதிக்கும் பொழுது உங்கள் அற்புதத்தை நீங்கள் உங்கள் கண்கள் காணும். ஹல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையிலே தேவனுடைய அற்புதம் செயல்படுகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஹல்லேலூயா. பாருங்க, இதுல ஒரு ஆக்ஷன் பண்ண போறோம். வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். ரெண்டு கைகளை உயர்த்தி இப்படி, வேறு
எங்கிருந்தும் இல்லை, எவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன்.
சூழ்நிலைகளை
பார்ப்பதில்லை, உலகம் சொல்வதும் கேட்பதில்லை. சூழ்நிலைகளை பார்ப்பதில்லை, உலகம் சொல்வதை கேட்பதில்லை.
இன்னொரு முறை பாடுமா?
சூழ்நிலைகளை பார்ப்பதில்லை, உலகம் சொல்வதும் கேட்பதில்லை.
இல்லாதவைகளை
இருப்பவைகள் போல் அழைக்கும் தேவன் நீரே. இல்லாதவைகளை இருப்பவைகள் போல் அழைக்கும் தேவன் நீரே.
இல்லாதவைகளை
இல்லாதவைகளை இருப்பவைகள் போல் அழைக்கும் தேவன் நீரே. இல்லாதவைகளை இருப்பவைகள் போல் அழைக்கும் தேவன் நீரே. வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன்.
நான்
உம்மையே நோக்கி பார்க்கிறேன்.
நான்
இயேசுவை நோக்கி பார்க்கிறேன்.
நான்
இயேசுவை நோக்கி பார்க்கிறேன்.
நான் உம்மையை நோக்கி பார்க்கிறேன்.
இயேசுவை நோக்கி பார்க்கிறேன்.
நான் இயேசுவை நோக்கி பார்க்கிறேன்.
இயேசுவை நோக்கி பார்க்கிறேன்.
ஹalleluya.